புரிந்துள்ள ஜோதிட ஆர்வலர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று இந்த ஸ்ரீ ஈசன் ஜோதிட அறக்கட்டளையின் நிறு ஸ்தாபகர் ஐயா பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களுக்கு என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதனுடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இப்போ நாம் இன்றைக்கி பேச வந்திருக்கிற தலைப்பு என்னென்னா, ஒரு ஜாதகத்தை தொந்தரவு செய்யக்கூடிய தாரைகள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எதை சொல்லுவோம்? வதை தாரையும் வைநாசிக தாரையும் சொல்லுவோம். இப்போ வைநாசிக தாரையில் ஒரு கிரகம் நின்று திசையை நடத்துச்சுன்னா அந்த ஜாதகர் அந்த ஜென்மத்துக்கு தேவையான அனைத்து கஷ்டத்தையும் அனுபவிச்சிருவார். அது உங்களுக்கு நல்லா தெரியும். இதுக்கான கோயில்கள் வந்து கொஞ்சம் ஆய்வு பண்ணி எடுத்திருக்கு, ஐயா ஏற்கனவே சொல்லியிருக்காரு. அது கூட கூடுதலாக சில கோயில்களும் நம்ம இணைச்சிருக்கோம். இதை வந்துங்க அப்படியே நட்சத்திர வாயிலாக வரிசை வரிசைப்படி சொல்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை குறிச்சிக்கலாம், எழுதிக்கலாம், அல்லது யூடியூப்பில் கேட்டுக்கலாம். இப்போ அசுவதி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருக்கார். அவருக்கு வைநாசிகம் திருவோணம், திருவோணம் தான் வைநாசிகம். இப்போ திருவோணத்தில் ஒரு கிரகம் நின்று திசையை நடத்தினால் அந்த ஜாதகர் சொல்ல முடியாத அளவுக்கு துயரத்தை அடையப் போகிறார் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த அசுவனி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருவோணம் நட்சத்திரம் வைநாசிக தாரையாக வருகிறது. இதற்குண்டான பரிகார கோவில் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா அந்த கோயிலில் போய் அவர் வழிபாடு பண்ணி தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணிட்டு வந்தால் நிச்சயமாக இந்த தொந்தரவை குறைச்சிக்க முடியும். என்னுடைய ஜாதகத்தில், என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தில் கூட ஐயா பாலசுப்ரமணிய ஐயா தான் எனக்கு சொன்னார், வைநாசிகத்துக்கு உண்டான கோயில் சொன்னார். அதுக்குண்டான பரிகாரத்தை செஞ்சதுக்கப்புறம் வளர்ச்சிகள் நல்லா இருக்குது. அதனால் இதை வந்துங்க எல்லாருமே குறித்து வச்சுக்கலாம். அந்தந்த நட்சத்திரக்காரர்கள் அந்தந்த நட்சத்திரத்துக்கு உண்டான ப வைநாசிக கோயிலை போய் பரிகாரத்தை பண்ணிட்டு இருந்தோம்னா நிச்சயம் நல்ல பலன்களை அடையலாம். இரண்டாவது நட்சத்திரமாக பரணி நட்சத்திரம். இதுக்குண்டான வைநாசிகம் அவிட்டம். இதுக்குண்டான கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னாங்க, விழுப்புரம் மாவட்டத்தில் திருவெண்ணை நல்லூர் அப்படிங்கிற ஊரில் இருக்கிற சிவன் கோயில். முதல்ல சொன்ன அஸ்வினி நட்சத்திரத்துக்கு திருவோண நட்சத்திரம் வைநாசிகமாக வருது. அதுக்குண்டான கோயில் வந்துங்க திருநெல்வேலியில் இருக்கிற மாயக்கூத்த பெருமாள் அப்படிங்கிற கோயில். ரெண்டாவது பரணி நட்சத்திரத்துக்கு அவிட்டம் வைநாசிகமாக வருது. அதுக்குண்டான பரிகார கோவில் விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணை நல்லூரில் இருக்கிற சிவாலயம். அதுக்கு அடுத்ததாக கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சதய நட்சத்திரமே வைநாசிகமாக வருது. இதுக்குண்டான கோயில் வந்து ராணிப்பேட்டைங்கிற ஊருக்கு பக்கத்தில் சோளிங்கர் அப்படிங்கிற ஊரில் இருக்கிற லட்சுமி நரசிம்மர், ராணிப்பேட்டை சோளிங்கர் லட்சுமி நரசிம்மர் அந்த கோயிலில் அவங்களுக்கு வந்து வைநாசிக நிவர்த்தி கிடைக்கிது. அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பூரட்டாதி நட்சத்திரம் வந்துங்க வைநாசிகமாக வருது. இதுக்குண்டான தீர்வுக்குண்டான கோயில் வந்து கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய திருநாவலூரில் இருக்கக்கூடிய பக்த ஜனேஸ்வரர், பக்த ஜனேஸ்வரர் அந்த கோயிலில் இதுக்குண்டான வைநாசிக நிவர்த்தி கிடைக்குது. இந்த வைநாசிக நிவர்த்திங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா வைநாசிகம்தான் கூட இருந்தே நம்மளை க கமுக்கக்கூடிய ஒரு தன்மை உள்ளது. வைநாசிக நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா நிறைய நன்மை பண்ணுற மாதிரியே தெரியும், ஃபைனல் பார்த்தீங்கன்னா டோட்டலாக கமுத்துட்ரும். ஸோ அதனால் வைநாசிகங்கிறது ரொம்ப முக்கியம். இதே நட்சத்திரத்தாரை வதையாக வந்தாலும் எடுத்துக்கலாம். அஞ்சாவது தாரையாவோ ஏழாவது தாரையாவோ வந்தாலும் இதே பரிகாரத்தை எடுத்துக்கலாம். இது வந்து வைநாசிகத்துக்கு மட்டுமல்ல, வதை தாரத்துக்கும் எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு குரு தசை நடக்குது, ஆனால் வந்து வதை தாரையில் குரு சாரம் எடுத்திருக்காரு அப்படின்னா பயப்பட வேண்டியதில்லை, இதுக்கு உண்டான பரிகாரமாக அதை எடுத்துக்கலாம். அதனால் இது வந்து டூ இன் ஒன் பலன் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படி பார்க்கும்போது ரோகிணி நட்சத்திரத்துக்கு கள்ளக்குறிச்சியில் திருநாவலூருங்கிற ஊரில் இருக்கிற பக்த ஜனேஸ்வரர் கோவில் இருக்குது. மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய சாரங்கபாணி. மிருகசீரிசத்துக்கு வைநாசிகம் என்ன வருங்க? உத்திரட்டாதி வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த உத்திரட்டாதி வதைதாரையாக வரக்கூடிய எல்லா நட்சத்திரத்துக்காரங்களும் இந்த கும்பகோணம் சாரங்கபாணி ஆலயத்தை நிவர்த்திக்காக எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்து எடுத்துக்கிட்டோம்னா திருவாதிரை நட்சத்திரம், இதுக்குண்டான நிவர்த்தி கோயில் காஞ்சிபுரத்தில் இருக்குது. சோமங்கலம் அப்படிங்கிற ஊரில் இருக்கிற சிவாலயம். திருவாதிரையை தொந்தரவு பண்ணக்கூடிய நட்சத்திரம் எதுங்க? ரேவதி. அப்போ அந்த ரேவதியை ஆஃப் பண்ணக்கூடிய இடம் காஞ்சிபுரம் சோமங்கலத்தில் இருக்கக்கூடிய சிவாலயம். அதுக்கு அடுத்ததாக புனர்பூச நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை தொந்தரவு செய்யக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி. இந்த அஸ்வினி வதைதாரையாக வந்தாலோ வைநாசிகமாக வந்தாலோ பணப்பகை நட்சத்திரமாக வந்தாலும் கூட, பதினெட்டாவது நட்சத்திரமாக வந்தாலும் கூட இதுக்கு உண்டான பரிகாரமாக அதை எடுத்துக்கலாம். இதுக்கு உண்டான கோயில் வந்துங்க சென்னையில் இருக்கக்கூடிய பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய வைத்தியநாத சாமி கோயில். சென்னை பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய வைத்தியநாத சாமி கோயில். அதுக்கு அடுத்ததாக பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குங்க இதுக்குண்டான தொந்தரவுக்குண்டான நட்சத்திரம் பரணி. அப்போ இந்த பரணியை நிவர்த்தி பண்ணுறதுக்காக திருவாரூரில் இருக்கக்கூடிய ஸ்ரீவாஞ்சியம் அங்கே இருக்கக்கூடிய ராகு ஸ்தலம் அருமையான நிவர்த்தியை கொடுக்கும். அப்போ இந்த அஸ்வினி வதையாக வர்றவங்க எல்லாருமே இதை எடுத்துக்கலாம். பூர நட்சத்திரத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திருவாரூரில் இருக்கக்கூடிய ஸ்ரீவாஞ்சியம் ராகு கேது கோயில். ஆயில்ய நட்சத்திரத்துக்கு காட்டு மன்னார்குடி, காட்டு மன்னார்குடி. ஆயில்ய நட்சத்திரத்தை தொந்தரவு செய்யக்கூடிய நட்சத்திரம் கிருத்திகை. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கிருத்திகை நட்சத்திரத்திலிருந்து ஒரு திசையோ புத்தியோ அந்தரமோ நடத்தினால் கூட இதை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. அப்படி இருக்கும்போது காட்டு மன்னார் கோயிலில் இருக்கிற ஓமம் புலியூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய சிவாலயம்.
அடுத்ததாக மக நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரத்தை தொந்தரவு செய்யக்கூடிய நட்சத்திரமாக ரோகிணி வருது, வதையாகவும் வரலாம், வைநாசிகமாகவும் வருது. இதுக்கு வந்து உண்டான தீர்வு திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ஆரணி அந்த ஊரில் இருக்கக்கூடிய சிவாலயம். அதுக்கு அடுத்தது பூர நட்சத்திரத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா இதுக்குண்டான கோயில் வந்துங்க ஆடுதுறையில் பெருமாள் கோவில். பூர நட்சத்திரத்தை தொந்தரவு பண்ணக்கூடிய நட்சத்திரமாக என்ன எடுக்கலாம்? மிருகசீரிசம். அப்போ மிருகசீரிசத்துக்கு நிவர்த்தியான கோயிலாக தான் நம்ம இதை எடுத்துக்கிறோம், ஆடுதுறையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில். அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா உத்திர நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்கு தொந்தரவு செய்யக்கூடிய நட்சத்திரமாக திருவாதிரை வருது. இதுக்குண்டான நிவர்த்தி ராமநாதபுரம் திருவாடனை அப்படிங்கிற ஊரில் இருக்கிற பாகம் பெரியாள் கோவில். நான் ராமநாதபுரம் திருவாடனையில் இருக்கக்கூடிய பாகம் பெரியாள் கோயில். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புனர்பூச நட்சத்திரத்தினால தொந்தரவுகள் அதிகமாகும். இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் ஒருவேளை கிரகங்கள் இருந்து திசையை நடத்துச்சுன்னா நிச்சயமாக அவங்க மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாக போகிறாங்க. அவங்களுக்கு காமன் கோட்டை மாரியம்மன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மன். இது எங்கே இருக்குன்னா பரமக்குடியில் இருக்குது. பரமக்குடியில் இருக்குது. கண்டிப்பாக இது வந்து அருமையான ஒரு ரிசல்ட்டு தரும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு உண்டான தொந்தரவு செய்து தரக்கூடிய நட்சத்திரமாக பூச நட்சத்திரம் வருது. இந்த நட்சத்திரத்துக்கு இதனை நிவர்த்தி செய்யக்கூடிய ஸ்தலம் எங்கே இருக்குன்னா நம்ம திருப்பதியில் இருக்கக்கூடிய திருச்சானூர் பத்மாவதி அம்மன் தான். அவங்களையே நம்ம வந்து வழிபாடு பண்ணலாம். சுவாதி நட்சத்திரத்துக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஆயில்யத்தினால தொந்தரவுகள் அதிகமாகுது. ஆயில்யத்தில் ஒரு கிரகம் இருந்து சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திசை நடத்துச்சுன்னா மிகப்பெரிய தொந்தரவுகளை அனுபவிக்க போகிறார். அப்போ சுவாதி நட்சத்திரத்துக்காரங்க கவனிக்க வேண்டியது தாம்பரத்தில் இருக்கக்கூடிய எலிச்சலூர் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய நல்வினை கேஸ்வரர். தாம்பரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற எலிச்சலூரில் எலிச்சலூர், அதில் நல்வினை கேஸ்வரர் அப்படின்னு ஒரு சிவாலயம். அந்த சிவாலயத்தில் இவங்களுக்கு உண்டான நிவர்த்தி கிடைக்கிது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம். இதுக்கு தொந்தரவு தரக்கூடிய நட்சத்திரமாக மகம் அமையுது. இந்த நட்சத்திரத்துக்காரங்க அரக்கோணத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மகேந்திரவாடி, அரக்கோணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற மகேந்திரவாடியில் சோமநாதேஸ்வரர் சோமநாதேஸ்வரர் அந்த சிவனை வழிபாடு பண்ணுறது மூலமாக இந்த வைநாசிக நிவர்த்தி நிவர்த்தி அடையும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அனுச நட்சத்திரம். அனுச நட்சத்திரத்துக்கு பூர நட்சத்திரம் வைநாசிகமாக அமையுது. இவங்களுக்கு பழனியில் இருக்கக்கூடிய பழனி அடிவாரத்தில் இருக்கக்கூடிய திரு ஆவினன்குடி முருகனே இதுக்குண்டான நிவர்த்தி ஸ்தலம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற சேரன்மா தேவியில் கைலாசநாதர் கோயில் தான் இவங்களுக்கு நிவர்த்தி ஸ்தலம். இந்த கோயிலில் எந்த நட்சத்திரத்தினுடைய எனர்ஜி கட்டுப்படுதுன்னா உத்திர நட்சத்திரத்தில் பிற நட்சத்திரத்தினுடைய எனர்ஜி கட்டுப்படுது. இந்த உத்திர நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரத்துக்கு வைநாசிகமாக வருது. ஸோ அடுத்தது பார்க்கையில மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரத்துக்கு பண்ருட்டியில் இருக்கக்கூடிய சோழியனூர் வாலேஸ்வரர் அப்படிங்கிற சிவாலயம் தான் இதுக்கு உண்டான நிவர்த்தி ஸ்தலம். பண்ருட்டியில் இருக்கக்கூடிய சோழியனூர் வாலேஸ்வரர். இது இந்த மூல நட்சத்திரத்துக்கு தொந்தரவு தரக்கூடிய நட்சத்திரமா அஸ்தம் இருக்கு. இப்போ மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அஸ்தத்திலிருந்து ஒரு தசாபுத்தி நடந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த பாதிப்பு இருக்கும். அதுக்கு நிவர்த்தியான ஸ்தலம் தான் இது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா பூராட நட்சத்திரம். இதுக்கு உண்டானது சித்திரை நட்சத்திரத்தினால தொந்தரவுகள் வருது. இந்த சித்திரை நட்சத்திரத்துடைய தொந்தரவுகளை குறைக்க தூத்துக்குடி மாவட்டம் தென் திருப்பேரை தென் திருப்போரை அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய முகில்வண்ண பெருமாள் விஷ்ணு ஆலயம், முகில்வண்ண பெருமாள் அவர் தான் இதுக்குண்டான வழிபாட்டு தெய்வம். அதுக்கு அடுத்ததாக எடுத்துக்கிட்டோம்னா உத்திராட நட்சத்திரம். இந்த உத்திராட நட்சத்திரத்துக்கு வைநாசிகமாக சுவாதி நட்சத்திரம் வருது. இந்த சுவாதி நட்சத்திரத்தினுடைய கண்ட்ரோலை பண்ணுறதுக்காக திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய இரட்டை பெருமாள், பெருமாள்லேயே ரெண்டு பெருமாள் இருப்பாங்க, இரட்டை பெருமாள். அந்த இரட்டை பெருமாள் கோயில் தான் இவங்களுக்கு உண்டான நிவர்த்தி ஸ்தலம். அதுக்கு அடுத்ததாக எடுத்துக்கிட்டோம்னா திருவோண நட்சத்திரம். திருவோணத்துக்கு உண்டானது விசாகம். விசாகத்தினால தான் அவர்களுக்கு தொந்தரவு. இந்த விசாகத்தில் கிரகங்கள் ஏதாவது இருக்கிற பட்சத்தில் திருக்கோடைக்காவல் அப்படிங்கிற ஊரில் இருக்கிற திருக்கோட்டீஸ்வரர் அப்படிங்கிற சிவாலயத்தில் தான் இவங்களுக்கு உண்டான நிவர்த்தி கிடைக்குது. அதுக்கு அடுத்ததாக எடுத்துக்கிட்டோம்னா அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்துக்கு அனுசந்தான் வைநாசிகமாக வருது. இவங்களுக்கு சென்னையில் இருக்கக்கூடிய கேளம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய சந்திர மௌலீஸ்வரர் சந்திர மௌலீஸ்வரர் ஆலயம் சிறப்பாமையும். சதய நட்சத்திரத்துக்காரங்களை பார்க்கும்போது கேட்டை நட்சத்திரமே வைநாசிகம் வருது. இவங்களுக்கு உண்டான நிவர்த்தி வந்துங்க கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய திருக்கழிப்பனை திருக்கழிப்பனைங்கிற ஊரில் இருக்கக்கூடிய பால்வண்ணேஸ்வரர் பால் வண்ணேஸ்வரர் அந்த ஆலயம் தான் இவங்களுக்கு நிவர்த்தி தரும். பூரட்டாதியில் பிறந்தவங்களுக்கு மூல நட்சத்திரம் வைநாசிகமாக வரும். இந்த மூல நட்சத்திரம் வைநாசிகமாக வர்றவங்க பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரகாளியம்மன் திருவாச்சியூர் அப்படிங்கிற ஊரில் இருக்கு மதுரகாளியம்மன், இதுக்கு உண்டான வைநாசிக நிவர்த்தி. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பூராட நட்சத்திரம் வைநாசிகமாக வருது. அவங்களுக்கு காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய அகரம் தட்சணாமூர்த்தி கோவிந்தபாடி அப்படிங்கிற ஊரில் இருக்குது, அந்த இடத்துல இருக்குது அகரம் தட்சிணாமூர்த்தி. அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்துக்கு வைநாசிக உத்திராடம். இதுக்குண்டான நிவர்த்தி ஸ்தலம் காரைக்குடியில் இருக்கிற பட்டமங்கலம்ங்கிற இடத்துல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி. சரி, இது எல்லாமே பார்த்தோம். இப்போ இத்தனை கோயில்கள் பார்த்தோம். இத்தனை கோயில்களுக்கு இந்த நட்சத்திரக்காரங்களை போகணுமானா தேவையில்லை. அந்த இடத்துல தசாபுத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் இருந்தால் போகணும். இன்னொன்று என்னென்னா, இந்த பொருத்தம் பாக்கியில் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தை வந்து பொருத்தம் பார்த்து நிறைய ஜோதிடர்கள் வந்து திருமணம் முடிச்சிருக்காங்க. அது தம்பதியில வரும்போது நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஏழு இருபத்தி ரெண்டு மேரேஜ் பண்ணக்கூடாது. ஏழாவது நட்சத்திரத்தையும் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தையும் மேரேஜ் பண்ணக்கூடாது. ஆனால் அந்த மாதிரி அமைப்பில் நிறைய வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் இந்த வைநாசிகத்தினுடைய தன்மை இருக்கும். அந்த தம்பதியர் கம்பல்சரி இதை செய்யணும்.
அந்த அவங்க கண்டிப்பாக இந்த நிவர்த்தியை செய்யணும். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ அஸ்வினி நட்சத்திரத்துக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது நட்சத்திரம் மிருகசீரிசம் வருது, ஆறு ஏழு புனர்பூசம் வருது. இப்போ இந்த காம்பினேஷனில் அஞ்சோ ஏழோ இருபத்தி ரெண்டோ காம்பினேஷன் இருந்துச்சுன்னா இந்த நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட கோயில்களுக்கு நாம் போய் அந்த நிவர்த்தியை பண்ணிக்கலாம். ஓகே, அதுக்கு அடுத்ததாக ஐயா இதுக்கு முன்னாடி பேசும்போது தனஸ்தானத்தை பற்றியும் பொருளாதாரத்தை பற்றியும் ஐயா பேசினார். அது அவருடைய கருத்துக்கள் அனைத்தும் மிக சிறப்பாக இருந்தது. அதே சமயம் அதில் கூடுதலான கருத்துக்கள் என்னென்னா அவங்களுடைய உணவு முறைகளில் சொன்னார். அந்த உணவு முறைகளில் இரண்டாவது நட்சத்திரத்தினுடைய உணவுகள் மிகச்சிறப்பாக பலன் தருது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் அந்த பொருட்களையே நம்ம பயன்படுத்த முடியும். இப்போ உத்திராட நட்சத்திரத்துக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்ன? திருவோணம். இப்போ திருவோண நட்சத்திரத்துக்காரரு பாக்கு மட்டையில் உணவு அருந்துறது நல்லா இருக்குமா? தனஸ்தானத்தை வலுப்படுத்துமா? பாக்குன்னா என்னது? திருவோணம். அதே மாதிரி பாக்கு தட்டத்தில் அவங்க வந்து கோயிலில் பிரசாதம் விநியோகம் பண்ணுறதும் மிகப்பெரிய பொருளாதாரத்தை தரும். இந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லையும் அந்த நட்சத்திரம் தரக்கூடிய பலன்கள் அப்படியே தனதாரைக்கு வேலை செய்யும். சரி, இந்த நட்சத்திரத்தை மட்டும் ஏன் இவ்வளோ தூரம் முக்கியமாக சொல்கிறோம்? ஏன்னா ஒரு இந்த யூடியூப் இதுலேயே நட்சத்திரம் வந்து பெரிய அளவில் வேலை செய்யலைன்னு ஒரு சில பெரிய ஜோதிடர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக சொல்ல போனால் என்னென்னா, ஒரு கிரகம் நம்மளுடைய பூமியிலேருந்து பல லட்சம் கிலோமீட்டர்கள் தள்ளி இருக்கு, பல லட்சம் கிலோமீட்டர்கள் தள்ளி இருக்கு. அங்கேருந்து வரக்கூடிய கதிர்களை வாங்கி கொடுக்கறது இந்த நட்சத்திரங்கள் தான். ஒரு செல்போன் நம்பர் மாதிரி வச்சுக்கோங்க. உங்களை கூப்பிடணுன்னா உங்கள் நம்பரில் மட்டும்தான் கூப்பிட முடியும். பிபி நம்பர்லாம் இப்போ கிடையாது, அந்த காலத்தோட சரி. அதே மாதிரி தான் இந்த நட்சத்திரத்து வாயிலாகத்தான் எந்த பலனாக இருந்தாலும் அந்த சம்பந்தப்பட்ட ஜாதகருக்கு வந்து சேரும். நட்சத்திரம் இல்லாமல் லைஃபே கிடையாது. நட்சத்திரத்தின் அடிப்படையிலே அனைத்தும் நடக்கும். அதே சமயம் ஒரு வதையான ஒரு சூழ்நிலை வரும்போது அவங்களுக்கு அந்த நட்சத்திரம் வதைதாரையாக இருக்குது, முக்கியமான நேர வேலைகளை செய்யணும்னு நம்ம நினச்சா இந்த சம்பந்தப்பட்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு அதுக்குண்டான தானத்தை, உணவு தானத்தை செஞ்சு செய்யலாம், ஒன்றும் பண்ணாது. ஏழாவது நட்சத்திரம் நடக்குது உத்திராட நட்சத்திரத்துக்காருக்கு. ஏழாவது நட்சத்திரம் புனர்பூசம். புனர்பூசத்தில் வேதை நட்சத்திரம் பதினாறு. அப்படி பார்க்கையில் அவருக்கு ஒரு முக்கியமான முடிவு எடுக்கணும் அப்படின்னா அந்த புனர்பூசத்துக்கு உண்டான தானத்தை செஞ்சுட்டு செய்யலாம். புனர்பூசத்துக்கு என்ன உணவு தானம் பண்ணலாங்க? கரும்பு சாறு தரலாங்களா? இந்த மாதிரி ஏதோ ஒன்று செஞ்சுட்டு செய்யலாம். இந்த மாதிரி செய்கிறதும் மிகப்பெரிய பலன்களை தரும். அதற்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது இந்த வைநாசிகம் வேதை தாரை இல்லாமல் நம்ம திருமண பொருத்தம் அமைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா திருமணத்தில் இந்த இருபத்தி ரெண்டை வந்து பொருத்தம் வரும்னு கொடுத்துருக்காங்க பஞ்சாங்கத்தில். இருபத்தி ரெண்டை பொருத்தம் வரும்னு கொடுத்துருக்காங்க. மகேந்திர பொருத்தம் பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அப்படியெல்லாம் எடுக்கக்கூடாது. அப்படி எடுக்கும்போது என்ன ஆகும்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வேதையாயிரும். அவங்களுக்கு நல்லதே செய்வோம், ஆனால் அப்படியே ஆப்போசிட்டாக மாறும். இது கணவன் மனைவியாக இருந்தால் என்ன வருது? அதனால் இந்த திருமண பொருத்தத்தில் பொறுத்த வரைக்கும் எந்த காரணத்தை கொண்டும் ஏழு இருபத்தி ரெண்டை இணைச்சிடாதீங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி திருமண பொருத்தத்தில் லக்கணாதிபதி லக்கணாதிபதி கவனிக்கணும் ரொம்ப. இப்போ அம்மா பேசும்போது கூட சொன்னாங்க, காதல் திருமணத்தை பற்றியெல்லாம் பேசுனாங்க.
பேசிக்காக காதல் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் சிம் சிம்பிளான பாயிண்ட் ஒன்று தான். லக்கணாதிபதி லக்கணத்துக்கு அஞ்சாம் அதிபதி ஏழில் உட்காந்துட்டாருன்னா காதல் திருமணம் தான், அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. அதே ஐந்தாம் அதிபதி ஏழு ஒன்பது சம்மந்தப்பட்ட பெரியவங்களே சேர்ந்து நின்று கல்யாணத்தை பண்ணி வைப்பாங்க. பன்னெண்டாம் அதிபதி சம்மந்தப்பட்ட ஓடிடுவாங்க. எட்டாம் அதிபதி சம்மந்தப்பட்ட அடித்து உதச்சி பிரித்து வச்சுருவாங்க. இவ்வளோ விஷயம். அந்த ஐந்தாம் இடம் என்கிறது காதல் அப்படிங்கிறது அவங்களுக்குன்னு ஒரு டிசைன் பண்ணுறாங்க லைஃப்பை. அந்த டிசைன் எந்த இடத்துல போய் உட்காருதுங்கிறது முக்கியம். லக்கணம் மட்டுமே அந்த பகைமைத்தன்மை தந்து விடாது, அந்த இடத்துல உட்கார கிரகங்கள் அதை முடிவு பண்ணும். அதுக்கு மேலே ஹைலைட்டாக என்ன இருக்குது, ஒரு கட்டத்தில் எந்த கிரகம் உட்காந்துருக்கோ அவர் தான் இன்சார்ஜ். இப்போ உங்கள் நண்பர் கடைக்கு போகிறீங்க, அவர் ஏதோ ஒரு அவசரமாக வெளியே போகிறாரு, உங்களை உட்கார வச்சிடுறாரு. அவர் வர்ற வரைக்கும் அந்த கடைக்கு ஓனர் யார்? நீங்கள் தான். அவர் கடையாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் தான். அப்போ ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் எட்டில் போய் உட்காந்தாருன்னா அவர் அஷ்டமாதிபதி. ஐந்தாம் அதிபதிங்கிற கிரகம் எட்டில் போய் உட்காந்தாருன்னா அவர் அஷ்டமாதிபதி. அவர் திசையை நடத்துறாருன்னு நம்ம சந்தோஷப்பட்டு பிரயோஜனம் இல்லை, சிக்கல் தான் வரும். அப்போ ஐந்தாம் அதிபதி திசை எங்கே நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்தாம் இடத்தில் எந்த கிரகம் உட்காந்துச்சோ அது இருக்கும். அல்லது அந்த ஐந்தாம் இடத்தை பார்த்த கிரகம் ஐம்பது சதவீதம் வேலை செய்யும். ஐந்தாம் இடத்தினுடைய நட்சத்திரத்தை சாரத்தில் அமைஞ்ச கிரகம் நாற்பது சதவீதம் வேலை செய்யும். முழு சம்பளம் நம்ம எடுக்கவே முடியாது. முழு கண்ட்ரோல் ரூல் ரூல் அத்தாரிட்டி யாருன்னா அந்த இடத்துல உட்கார்ந்த கிரகம் தான். எனக்கு தெரிஞ்ச அஷ்டமாதிபதி திசையில் ஒருத்தர் கொடி கட்டி பிறந்தார். எல்லாமே என்ன சொல்லுவாங்க, ஜாதகத்தை பேச அடிப்படையில் அஷ்டமாதிபதி திசைங்க, ஆசை காட்டி மோசம் செய்திடும், மிகப்பெரிய லாஸை பண்ணிடலாம்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த அஷ்டமாதிபதிங்கிற கிரகம் பதினொன்றாம் இடத்துல போய் உட்காந்துட்டாரு. அந்த அஷ்டமஸ்தானம் காலியாக இருக்கக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் சிம்ம லக்கணத்துக்கு சனி மகா திசை நடக்குதுன்னா அந்த திசை என்னன்னு நம்ம எடுத்துக்க முடியும்? ஆறு ஏழு திசைன்னு எடுத்துக்க முடியும். ஆனால் அந்த ஆறில் ஒரு கிரகமும் ஏழில் ஒரு கிரகமும் உட்காந்துட்டாங்க. சனி பகவான் வேற இடத்துல உட்காந்துருந்தாருன்னா அவருக்கு ஆறு ஏழு திசையே கிடையாது. டிபார்ட்மெண்ட்டை பிரிச்சுக்கிறாங்க. அவருக்கு ரெண்டு வீடு இருக்குது, ரெண்டு வீட்டில் ஒருத்தர் குடியிருக்க முடியாதுங்கிறக்காக அவர் ஒரு வீட்டை வாடகைக்கு விட்டுறாரு. அப்படி ஒரு வீட்டை வந்து காலி இடமா இன்னொரு கிரகத்துக்கு விட்டுறாருன்னா அந்த வீட்டினுடைய எந்த நிர்வாகத்தையும் இவர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அவரே பண்ணிக்குவார். இதுதான் பேசிக். இந்த அடிப்படையில் பார்க்கும்போது நிச்சயமாக இந்த பரிகாரங்களும் சரிங்க, ஸ்தான கிரகங்கள் அமைஞ்ச விதங்களும் சரி, நிச்சயமாக ஒரு அதிர்ஷ்டகரமான வாழ்க்கைக்கு கொண்டு போக முடியும். ஒரு ஜாதகத்தை எடுக்கும்போதுங்க கோச்சாரம் எப்படி இருக்கலாம், எல்லா யோகங்கள் இருக்கலாம், அதெல்லாம் டேட் பேக் செக் அப்படின்னு அர்த்தம். ஒருத்தருக்கு இருக்கு ஒரு தர்மகர்மாதிபதி யோகம் இருக்குது, சிவராஜ யோகம் இருக்குது, அனமா யோகம் இருக்குது, எத்தனையோ யோகங்கள் இருக்குது. அது எல்லாமே எப்போ நடக்குங்கிறது வேணும் இல்லையா? சில பேருக்கு நடக்காமையே போயிடும், லைஃபே முடிஞ்சு போயிடும். ஸோ ஒரு யோகம் இருக்குன்னா அந்த யோகத்துக்கு உண்டான டைமிங் அவருடைய பரியாயம் சொல்லக்கூடிய சுற்றுல வருதான்னு பார்க்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே அது யோகம். இல்லாத பட்சத்தில் இப்போ ஒன்றும் இல்லைங்க, சந்திரன் சனி சேர்ந்து பத்தாம் இடத்துல உட்காந்துருக்காங்க, ஏழில் உட்காந்துருக்காங்க. இது வந்து இது புன புணர்ப்பு தோஷமாக இருந்தாலும் தொழிலுக்கு சிறப்பு. சந்திரன் சனி சேர்ந்தவங்க தொழில் சூப்பராக செய்வாங்க. புணர்ப்பு தோஷம் அவங்களுக்கு திருமணத்தில் பிரச்சனை வருது, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த யோகம் இருக்குதுங்கிறக்காகவே ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வந்து தொழில் ஆரம்பிக்கலாம்னு கேட்டால் உடனே ஓகே சொல்லாதீங்க.
அந்த நிமிடம் அந்த அந்த நாளில் என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பாருங்க, அதுதான் அவருக்கு நடந்துகிட்டு இருக்கு. யோகங்கள்லாம் பின்னாடி அடுத்த வருஷம் செக்கு, அடுத்த மாதம் செக்குன்னு போட்டு வச்சுட்டாங்க. அது அந்த மாதம் வரும்போது தான் செல்லும், அது வரைக்கும் பேப்பர் தான். அதே மாதிரி தான் யோகங்கள் அப்படின்னு சொல்லிங்க. இந்த கோயில்களை நல்லா குறித்து வச்சுங்க, தொடர்ந்து வழிபாடுகள் பண்ணால் சிறப்பாக இருக்கும். இது கூடிய கூடுதலாக கரணநாதன் வழிபாடுகளும் சிறப்பாக இருக்கும். நன்றி. இந்த ஒரு அரிய வாய்ப்பினை கொடுத்த ஸ்ரீ ஈசன் ஜோதிட அறக்கட்டளையின் நிறுவனர் ஐயா பண்டிட் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.